வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் DILANI EDWARD NATHAN.
அருள்ராசா பிருந்தாவன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு பணிபுரிபவர்களாக அரசியல் தலைவர்கள் செயற்பட இறைவேண்டல் செய்வோம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
வசாவிளான் இராணுவ கட்டுப்பாட்டிலுள்ள பிரதேசங்களை விடுவியுங்கள். இலங்கை ஜனாதிபதியுடனான சந்திப்பில் யாழ் மறைமாவட்ட ஆயர்.
MANNAR மடுத்திருத்தலத்தில் வடக்கு கிழக்கு மறை மாவட்ட மறையாசிரியர்களின் வதிவிட பயிற்சி நிறைவு நாள் நிகழ்வு.
காலி மறைமாவட்டத்தில் ஓய்வு பெற்ற குருக்களை கௌரவிக்கும் குருக்கள் தின சிறப்பு நிகழ்வு.
யாழ் மறை மாவட்டத்தின் பல பங்குகளிலும் தாத்தா பாட்டியர் தின சிறப்பு நிகழ்வு.
குருநகர் கலையரங்கில் களம் தந்த களங்கம் தென்மோடி கூத்து.
விரிவான செய்திகள். தங்களுடைய மக்களுக்கு பணிபுரிபவர்களாக அரசியல் தலைவர்கள் செயற்பட வேண்டும் என்பதற்காக இறைவேண்டல் செய்வோம் என ஆகஸ்ட் மாத செப கருத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். ஆகஸ்ட் மாத செப கருத்துடன் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அதில் புனித திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்களின் வார்த்தைகளான அரசியல் என்பது பிறரன்பின் மிக உயரிய வடிவங்களுள் ஒன்று, ஏனெனில் அது பொது நலனுக்காக உழைக்கிறது என்பதை மேற்கோள் காட்டியுள்ளார். வேலை வாய்ப்புகளை இழந்தவர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தி ஏழைகளின் பணிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து பொது நலனுக்காகவும் மனிதனின் ஒன்றிணைந்த வளர்ச்சிக்காகவும் அரசியல் தலைவர்கள் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக செபிப்போம் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் இன்றைய உலகில் அரசியல் என்பது ஒரு நட்பெயரை கொண்டிருக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய திருத்தந்தை, அரசியல் செய்வது என்ற எதிர்மறை அர்த்தத்தை விடுத்து உண்மையான அரசியல் என்பது ஏழைகளுக்கும் வேலைவாய்ப்பற்றோருக்கும் பணி செய்யும் போது அது மேலும் உன்னதமாகிறது எனவும் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் தலைவர்களுக்காக நாம் செபிக்கும் அதே வேளையில் தங்கள் கடமைகளை செவ்வனே ஆற்றி அதிகாரத்திற்காக அல்ல, மாறாக மக்கள் பணிக்காக தங்களை அர்ப்பணித்து பொது நலனுக்காக உழைக்கும் அரசியல் தலைவர்களுக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம் எனவும் மேலும் இச்செய்தியில் அழைப்பு விடுத்துள்ளார்.
இலங்கை நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் யாழ் குடாநாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த நிலையில் இரண்டாம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞான பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்ற இச்சந்திப்பில் இலங்கையின் தற்போதைய அரசியல் நிலை, இராணுவ கட்டுப்பாட்டிலுள்ள வசாவிளான் பிரதேச விடுவிப்பு, இந்தியாவிற்கான இண்டிகோ விமான சேவையை ஆரம்பித்தல், இலங்கை இந்தியாவிற்கான கப்பல் சேவையை ஆரம்பித்தல் போன்ற பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. இச்சந்திப்பில் வடமாகாண ஆளுநர் திருமதி சார்ல்ஸ், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விஜயகலா மகேஸ்வரன், இலங்கையின் முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வடக்கு கிழக்கு ஆயர் மன்றத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மறை மாவட்டங்களை சேர்ந்த மறையாசிரியர்களுக்கான ஒரு மாத கால வதிவிட பயிற்சி நிறைவு நாள் நிகழ்வு மூன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று MANNAR மடுத்திருத்தல தியான மண்டபத்தில் நடைபெற்றது. வதிவிட பயிற்சி இணைப்பாளரும் MANNAR மறை மாவட்ட குறுமுதல்வருமான அருட்தந்தை கிரீசு நாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருகோணமலை மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை கிறிஸ்டியன் நோயல் இமானுவேல் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். திருகோணமலை மறை மாவட்ட ஆயர் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து அரங்க நிகழ்வுகளும் இடம்பெற்றன. அரங்க நிகழ்வுகளில் பயிற்சியை நிறைவு செய்த மறையாசிரியர்களுக்கான சான்றிதழ் வழங்கல், மறையாசிரியர்களின் அனுபவ பகிர்வு, கலை நிகழ்வுகள் மற்றும் சிறப்புரைகள் என்பன இடம்பெற்றன. இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இமானுவேல் பெர்னாண்டோ, யாழ் மறை மாவட்ட குறுமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், MANNAR, யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குநர்கள் மற்றும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். மறையாசிரியர்களுக்கான இவ்வதிவிட பயிற்சி உருவாகி உருவாக்குவோம் எனும் கருப்பொருளில் கடந்த மாதம் ஆறாம் திகதி ஆரம்பமாகி இம்மாதம் மூன்றாம் திகதி இன்றைய தினம் நிறைவுற்றது. இவ்வதிவிட பயிற்சியில் ஐநூல், வரலாற்று நூல்கள், இறைவாக்கினர்கள், புதிய ஏற்பாடு, திருவழிபாடு, கிறிஸ்துவியல், மரியாளியல், ஒழுக்க இறையியல், புகுமுக அருளடையாளங்கள், திருமணம், உலக திருஅவை வரலாறு, இலங்கை திருஅவை வரலாறு, செபமும் ஆன்மீகமும், VATICAN சங்க ஏடு, மறைக்கல்வி போதனா முறை, வளர்ச்சியுளவியல், CATHOLIC திருஅவையின் போதனை, CATHOLIC திருமண ஒழுங்குமுறைகள், மனித மைய மறைக்கல்வி, தலைமைத்துவம் ஆகிய பாடப்பரப்புகள் உள்ளடக்கப்பட்டிருந்தன. இப்பயிற்சி நெறியில் நான்கு தமிழ் மறை மாவட்டங்களை சேர்ந்த முப்பத்தி ஏழு வரையான மறையாசிரியர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
புனித ஜாகப்பர் ஆலய வருடாந்த திருவிழாவை சிறப்பித்து குருநகர் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட புனித ஜாகப்பரின் புதுமைகளை உள்ளடக்கிய அவரின் வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கும் களம் தந்த களங்கம் தென்மோடி கூத்து கடந்த இருபத்தொன்பதாம் திகதி திங்கட்கிழமை நடைபெற்றது. குருநகர் இளைஞர் கலைக்கழகத்தின் தயாரிப்பில் திரு கிளைமட் நெல்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பங்குத்தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களின் தலைமையில் குருநகர் கலையரங்கில் இந்நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் குருநகர் பங்கைச் சேர்ந்த அருட்தந்தையர்களான அருட்தந்தை ஜெயசீலன், அருட்தந்தை அல்பன் ராஜசிங்கம், அருட்தந்தை இருதயதாஸ் ஆகியோருக்கான கௌரவிப்பும், கலைஞர்களான கலையார்வன் குருசுமுத்து ராயப்பு, கலைஞான செல்வன் அரியநாயகம், அன்று ஜூலியஸ் ஆகியோருக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. களம் தந்த களங்கம் தென்மோடி கூத்து திரு கலையார்வன் ராயப்பு அவர்களால் எழுதப்பட்டு திரு அன்று ஜூலியஸ் அவர்களால் நெறியாள்கை செய்யப்பட்டு குருநகர் கலைஞர்களினால் ஆற்றிகை செய்யப்பட்டு பலரது பாராட்டுகளையும் பெற்றுக்கொண்டது.
மாணவர்களின் செயற்பாட்டு மற்றும் புத்தாக்க திறனை மேம்படுத்தும் நோக்கோடு முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ரோக்கா வித்தியாலய மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட விஞ்ஞான பாட கண்காட்சி கடந்த முப்பதாம் திகதி வியாழக்கிழமை நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்தந்தை ரோபின்சன் ஜோசப் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் புதுக்குடியிருப்பு கோட்டக்கல்வி பணிப்பாளர் திரு பாஸ்கரன், விஞ்ஞான பாட வளவாளர் திரு நக்கீரன், தமிழ் பாட வளவாளர் திரு பீதாம்பரம் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். இக்கண்காட்சியில் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தனர்.
அமலமரித்தியாய்கள் சபையினரால் முல்லைத்தீவு ஒட்டுசூட்டான் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த மலரும் முல்லை சமூக மேம்பாடு மற்றும் கல்வி வள நிலைய கட்டட கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அக்கட்டட திறப்பு விழா கடந்த முப்பதாம் தேதி நடைபெற்றது. நிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜீவரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் அமலமரித்தியாய்கள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை ஜெயந்தன் பச்சேக் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் திரு உமா மகேஸ்வரன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து புதிய கட்டடத்தை திறந்து வைத்தார். இக்கட்டடத்துக்கான நிதி அனுசரணையை வழங்கிய முல்லை பவுண்டேஷன் நிறுவன தலைவர் திரு அண்டன் அவர்கள் நினைவு கல்லை திரைநீக்கம் செய்து வைத்தார்.
MANNAR கரித்தாஸ் வாழ்வுதயத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட வறிய மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு கடந்த இருபத்தி ஆறாம் இருபத்தி ஏழாம் திகதிகளில் நடைபெற்றது. வாழ்வுதய இயக்குனர் அருட்தந்தை அருள்ராஜ் குருஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்டத்தை சேர்ந்த இரண்டாயிரம் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. MANNAR மாவட்டத்தில் ஐந்து வெவ்வேறு இடங்களில் இந்நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளதுடன் MANNAR மறை மாவட்ட கலையறிவு நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வில் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இமானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் கலந்து சிறப்பித்தார். இவ்வுபகரணங்களுக்கான நிதி அனுசரணையை கனடா நாட்டின் sleeping children around the world அமைப்பு வழங்கியிருந்தனர்.
யாழ் திருமறை கலாமன்றத்தால் வெளியிடப்படும் கலைமுகம் கலை இலக்கிய சமூக இதழின் எழுபத்தேழாவது இதழ் அண்மையில் வெளிவந்துள்ளது. கலை, இலக்கியம், நாடகம், ஓவியம் உட்பட பல்வேறு துறை சார்ந்த கட்டுரைகள், சிறுகதைகள், கவிதைகள், நூல் மதிப்பீடுகள், பத்தி என பல்வேறு விடயங்களையும் தாங்கி இவ்விதழ் வெளிவந்துள்ளது. கலைமுகம் இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் திருமறை கலாமன்றத்தால் தொடர்ச்சியாக வெளியிடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை தூய கன்னிமரியாவின் பேராலய நேர்ந்தளிப்பு விழா.
ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆண்டவரின் தோற்ற மாற்ற விழா. ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை மறைப்பணியாளரான புனித கயத்தான் மற்ற புனிதர்களும் மறைசாட்சியர்களுமான திருத்தந்தை இரண்டாம் சிக்ஸ்த் தோழர்கள் நினைவு நாள். ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை மறைப்பணியாளர் புனித டோமினிக் நினைவு நாள். ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கன்னியும் மறை சாட்சியுமான திருச்சிலுவையின் புனித திரேசா பெனடிக்டா நினைவு நாள். ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை திருத்தொண்டரும் மறை சாட்சியுமான புனித லாரன்ஸ் விழா.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடம் தேசிய பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட வருடாந்த பரிசளிப்பு விழா மூன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று பாடசாலை பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்சகோதரி மரியசிலி மரியதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வை மட்டக்களப்பு தேசிய கல்வியற் கல்லூரி விரிவுரையாளர் திருமதி ரோஹான் அவர்கள் தலைமை தாங்கி வழிநடத்தினார். இந்நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் கல்வி மற்றும் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் சிறப்பு முறையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கான பரிசில்கள் வழங்கப்பட்டன. நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சின் ஓய்வு நிலை பொது முகாமையாளர் கலாநிதி அபேசுந்தர் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், பாடசாலை முன்னாள் அதிபரும் திருக்குடும்ப கன்னியர் மட மாகாண ஆலோசகர் அருட்சகோதரி ஆண்டனிட்டா மாக் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
போர்டோவின் திருக்குடும்ப கன்னியர் சபை சகோதரிகளின் இந்தியா மற்றும் பிலிப்பைன்ஸ் நாடுகளின் பிரதிநிதிகள் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இச்சந்திப்பு கடந்த முதலாம் திகதி வியாழக்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
காலிமறை மாவட்டத்தில் இறைபணியாற்றி ஓய்வு பெற்ற குருக்களை கௌரவித்து முன்னெடுக்கப்பட்ட ஓய்வு நிலை குருக்கள் தின சிறப்பு நிகழ்வு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை எலைகண பிரதேசத்தில் அமைந்துள்ள நிசன்செல ஓய்வு நிலை குருக்கள் இல்லத்தில் காலிமறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை ரேமன் விக்ரமசிங்க அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. ஆயர் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியை தொடர்ந்து ஓய்வு நிலை குருக்களுடனான கலந்துரையாடலும் அவர்களை கௌரவித்து பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றன.
இளவாலை திருக்குடும்ப கன்னியர்மட பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட வருடாந்த பரிசளிப்பு விழா கடந்த முப்பதாம் திகதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது.
பாடசாலை அதிபர் அருட்சகோதரி அமிர்தா அண்டன் தேவதாசன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் கல்வி மற்றும் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் சிறந்த முறையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கான பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் கிளிநொச்சி வலய கல்வி பணிப்பாளரும் பாடசாலையின் பழைய மாணவியுமாகிய திருமதி பிரதிபா காயத்ரி அவர்கள் பிரதம விருந்தினராகவும், லண்டன் நாட்டைச் சேர்ந்த பாடசாலையின் பழைய மாணவி திருமதி ஜெரால்டின் கிறிஸ்டஸ் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.
தாத்தா பாட்டிகள் தினத்தை சிறப்பிக்கும் முகமாக அச்சுவேலி பங்கில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வுகள் அச்சுவேலி புனித சூசையப்பர், புனித அந்தோனியார் மற்றும் நவக்கிரி புனித ரீச்சம்மாள் ஆலயத்தில் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றன. பங்கு தந்தை அருட்தந்தை மைக்கேல் சவுந்தரநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வுகளில் சிறப்பு திருப்பலிகளும் திருப்பலி நிறைவில் பேரப்பிள்ளைகளால் தாத்தா பாட்டியர்களுக்கான கௌரவிப்புகளும் தொடர்ந்து ஒன்று கூடல் நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வுகளில் சேகரிக்கப்பட்ட காணிக்கைகள் கோப்பாய் புனித அன்னை திரேசா முதியோர் இல்லத்திற்கு வழங்கப்பட்டன.
தாத்தா பாட்டிகள் தினத்தை சிறப்பிக்கும் முகமாக பாசையூர் புனித அந்தோணியார் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு கடந்த இருபத்தெட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து தாத்தா பாட்டிகளுக்கான கௌரவிப்பு மற்றும் விளையாட்டு நிகழ்வுகளுடன் அனுபவ பகிர்வும் இடம்பெற்றன.
தாத்தா பாட்டிகள் தினத்தை முன்னிட்டு சுண்டுக்குழி புனித ஜுவானியார் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட தாத்தா பாட்டியருக்கான சிறப்பு நிகழ்வு கடந்த இருபத்தி எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து தாத்தா பாட்டிகளுக்கான கௌரவிப்பும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
தாத்தா பாட்டியர் தினத்தை சிறப்பித்து குளமங்கால் பங்கின் புனித சவேரியார் ஆலயம், வருத்தலை விழான் அற்புத குழந்தை இயேசு ஆலயம் மற்றும் நல்லிணக்கபுரம் புனித அமைதியின் அரசி ஆலயங்களில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வுகள் கடந்த இருபத்தெட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றன. பங்கு தந்தை அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு திருப்பலியும் திருப்பலி நிறைவில் பேரப்பிள்ளைகளால் தாத்தா பாட்டியர்களுக்கான கௌரவிப்புகள் இடம்பெற்றன. அத்துடன் அன்றைய நாளை சிறப்பிக்கும் முகமாக தாத்தா பாட்டிகளுக்கான கள அனுபவ சுற்றுலா நிகழ்வும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் எழுபது வரையான தாத்தா பாட்டியர் கலந்து மாதகல் புனித லூர்த்து அன்னை கெபி மற்றும் நட்புமண் பூங்காவை தரிசித்தனர்.
தாளையடி செம்பியன் பெற்று பங்கிற்குட்பட்ட நாகர்கோவில் புனித சவேரியார் ஆலய பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு மூன்றாம் திகதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற திருப்பலியில் ஐந்து சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
யாழ் புனித மரியன்னை பேராலய பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மூன்றாம் திகதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை ரவிராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் தொன்னூற்றி ஐந்து சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலய பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற திருப்பலியில் ஏழு சிறார்கள் முதன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
மண்டைதீவு புனித பேதுருவானவர் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை தோமையப்பு ஜேசுதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த முதலாம் திகதி வியாழக்கிழமை நடைபெற்றது. இருபத்தி மூன்றாம் திகதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி முப்பத்தோராம் திகதி புதன்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி அதிபர் அருட்தந்தை தயாபரன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அருட்தந்தை விக்டர் பிளேந்திரன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
ஊர்காவற்துறை புனித ஜாகப்பர் ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை சார்ல்ஸ் JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை ரவிராஜ் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை புங்குடுதீவு பங்கு தந்தை அருட்தந்தை லியான்ஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
நாயாறு புனித ஜூதா ததேயு ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை எமில் போல் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் அருட்தந்தை ஜூட் அமலதாஸ் அவர்களின் உதவியுடன் கடந்த இருபத்தெட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இருபத்தாறாம் திகதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி ஏழாம் திகதி நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை சல்வடோரியன் சபை அருட்தந்தை நிர்மல் சுரஞ்சன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். சிலாபம் கருக்குப்பனை பிரதேச கடற்தொழிலாளர்கள் அங்கிருந்து நாயாறு பகுதிக்கு வருகை தந்து வாடிகளை அமைத்து கோடைகால கடற்தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கான நிரந்தர ஆலயம் கடற்படையினரின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் இருப்பதால் தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள இவ்வாலயத்திலேயே அனைத்து ஆன்மீக செயற்பாடுகளையும் இவர்கள் மேற்கொண்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இளவாலை புனித அன்னாள் ஆலயத்தின் நூற்றி எண்பதாவது ஆண்டு சிறப்பு நிகழ்வுடன் இணைந்த ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை எரிக் ரோஷான் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆலய அருட்பணி சபையினரின் உதவியுடன் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இருபத்தி ஐந்தாம் திகதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அருட்தந்தை தேவராஜன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
கந்தரோடை ரோசாமாதா ஆலய வருடாந்த திருவிழா உடுவில் மல்வம் பங்குத்தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தேழாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது.
திருவிழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்களும், நற்கருணை விழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட நிதி முகாமையாளர் அருட்தந்தை நேசநாயகம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
MANNAR மறை மாவட்டம் பெரியகட்டு புனித அந்தோனியார் திருத்தல வருடாந்த திருவிழா திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை எமில் எழில்ராஜன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இரண்டாம் திகதி வெள்ளிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை இமானுவேல் பெர்னாண்டோ அவர்களும், நற்கருணை விழா திருப்பலியை MANNAR மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிரீசு நாயகம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
வசாவிளான் புனித ஜாகப்பர் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை அருள்தாசன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட நிதி முகாமையாளர் அருட்தந்தை நேசநாயகம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். அத்துடன் வசாவிளான் புனித கார்மேல் அன்னை ஆலய வருடாந்த திருவிழா கடந்த பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை அருட்தந்தை எட்வின் நாதன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
மட்டக்களப்பு மறை மாவட்டம் கல்முனை திரு இருதயநாதர் ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை லெஸ்லி ஜெயகாந்தன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பத்தொன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அருட்தந்தை சகாயநாதன் அவர்களும், நற்கருணை விழா திருப்பலியை அருட்தந்தை ஹர்சதன் ரிச்சர்ட் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழாவை சிறப்பிக்கும் முகமாக அன்று மாலை கலை நிகழ்வுகளும் மறைக்கல்வி மாணவர்களுக்கான விளையாட்டுகளும் இடம்பெற்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு பணிபுரிபவர்களாக அரசியல் தலைவர்கள் செயற்பட இறைவேண்டல் செய்வோம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
வசாவிளான் இராணுவ கட்டுப்பாட்டிலுள்ள பிரதேசங்களை விடுவியுங்கள். இலங்கை ஜனாதிபதியுடனான சந்திப்பில் யாழ் மறைமாவட்ட ஆயர்.
MANNAR மடு திருத்தலத்தில் வடக்கு கிழக்கு மறை மாவட்ட மறையாசிரியர்களின் வதிவிட பயிற்சி நிறைவு நாள் நிகழ்வு.
காலி மறைமாவட்டத்தில் ஓய்வு பெற்ற குருக்களை கௌரவிக்கும் குருக்கள் தின சிறப்பு நிகழ்வு.
யாழ்மறை மாவட்டத்தின் பல பங்குகளிலும் தாத்தா பாட்டியர் தின சிறப்பு நிகழ்வு.
குருநகர் கலையரங்கில் களம் தந்த களங்கம் தென்மோடி கூத்து.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் DILANI EDWARD NATHAN.
Arulrasa Brindavan.